வணக்கம் நண்பர்களே, நாம எல்லாரும் கார் ஓட்டுறோம். ஆனா வண்டிக்குள்ள உட்கார்ந்திருக்க ஒவ்வொரு நொடியும் நாம ஒரு விபத்தின் விளிம்புல தான் இருக்கிறோம்னு உங்களுக்கு தெரியுமா? கார் ஓட்டுறதுன்னா அது வெறும் ஸ்டீரிங்க பிடிச்சு வேகமா போறதில்ல. அதுக்கு நூறு சதவீதம் கவனம் தேவை. நம்மள சுத்தி இருக்கிற எல்லா அபாயங்களையும் உணரணும். ஆனா சில நேரங்கள்ல நம்ம ஒரு சின்ன தப்பு செய்வோம். அந்த தப்பு தான், அந்த தருணம் தான் நம்மள ரொம்பவே அச்சுறுத்துது. விபத்துகள்ல தொண்ணூறு சதவீதம் காரணம் என்ன தெரியுமா? நம்மளோட கவனச்சிதறல் தான். ஒரு சில நொடி நீங்க கண்ணை மூடினாலோ இல்ல பக்கத்துல இருந்து ஒரு மெசேஜுக்கு பதில் அனுப்புனாலோ போதும், அந்த ஒரு நொடி பெரிய விபத்தை கொண்டு வந்து நிறுத்திடும். வாகனம் ஓட்டும்போது போன்ல பேசுறது, குறுஞ்செய்தி அனுப்புறது, ஏன் அவசரமா ஏதாவது சாப்பிடுறதுன்னு சின்ன சின்ன விஷயங்களால நம்ம கவனம் திசை மாறுது. அது மட்டுமா, கோபம், டென்ஷன், அதிக சந்தோஷம்னு மனசுல இருக்கிற உணர்ச்சி குழப்பங்கள் கூட நீங்க பிரேக் போட வேண்டிய நேரத்துல உங்களை முடிவெடுக்க விடாம தடுக்கும். கவனமா இருங்க. சாலை விதிகளை மதிக்காம அதிக வேகத்துல போறதும் பொறுப்பில்லாம ஓட்டுறதும் நம்மையே கை கழுவுற மாதிரி தான். குறுகிய பாலத்துல இல்லனா ஒரு பெரிய வளைவுல ஈஸியா ஓவர்டேக் பண்ணிடலான்னு நினைக்கிற அந்த தைரியம் தான் எதிரே வர்ற வண்டியோட மோத வச்சிடும். முன்னால போற வண்டிக்கும் உங்க வண்டிக்கும் சேஃப்டி டிஸ்டன்ஸ் விடாம நெருக்கிட்டு போறது விபத்துக்கான முதல் அழைப்பிதழ். திடீர்னு அவங்க பிரேக் போட்டா அவ்வளவுதான். மழை பெய்யும் போது சாலை ஈரமா இருக்கும். அந்த ஈரத்துல வேகமா போனா டயருக்கான பிடிப்பு போய் வண்டி ஸ்கிட் ஆகி கட்டுப்பாட்டையும் இழந்துடும். தூக்கம். ராத்திரி முழுக்க வண்டி ஓட்டிட்டு உடம்புக்கு ஓய்வே கொடுக்காம ஓட்டுறது எவ்வளவு பெரிய ரிஸ்க் தெரியுமா? நம்ம ரியாக்ஷன் டைம் ரொம்ப குறையும். பிரேக் போட ஒரு செகண்ட் தாமதமானா கூட பெரிய விபத்து நிச்சயம். இதைவிட கொடுமையானது மது அருந்திவிட்டு இல்லனா போதைப் பொருள் பயன்படுத்திவிட்டு வண்டி ஓட்டுறது. அது உங்களையும் பாதிக்கும், அடுத்தவங்க வாழ்க்கையையும் பாதிக்கும். நம்ம தப்பு பண்ணாம இருந்தாலும் சில நேரங்கள்ல கார் நம்மள கைவிட்டுடும். அதிக வேகத்துல போகும்போது திடீர்னு டயர் வெடிச்சா வண்டியை கண்ட்ரோல் பண்றது அவ்ளோ ஈஸி இல்ல. அதே மாதிரி நீங்க பிரேக் போடும்போது முறையாக பராமரிக்கப்படாத பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஸ்டியரிங்ல, சஸ்பென்ஷன்ல திடீர்னு கோளாறு வந்தா வண்டியை நாம நினைச்ச பக்கம் திருப்ப முடியாது. இந்த அபாயகரமான தருணங்களை தவிர்க்க ஒவ்வொரு டிரைவருக்கும் தேவை கவனம், பொறுமை மற்றும் முன்னெச்சரிக்கை. உங்க காரை நீங்க ஒழுங்கா பராமரிச்சாலே பாதி பிரச்சனைகள் தீந்துடும். இந்த தகவல்கள் பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாதுகாப்பா ஓட்டுனா உங்க குடும்பமும் நாடும் பாதுகாப்பா இருக்கும். நன்றி.